சரிங்க பிரதர், இந்த இண்டிவிஜுவல் ப்ரீடிங் அப்படிங்கும்போது மேய்ச்சல் முறையில அணையிறதுங்கிறது வேற, மேய்ச்சல் முறையில வந்து ஒரு சேவல் வந்து ஒரு விடை அணையிறதுங்கிறது வேற.
ஆமாங்க. ஆ ஆ
இது இண்டிவிஜுவல் ப்ரீடிங் அப்படிங்கும்போது என்ன மாதிரி மெத்தட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
இப்போ இண்டிவிஜுவல் ப்ரீடிங்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னா, அதுக்கு தேவையான சேவலுங்க, அந்த சேவலுக்கு தகுந்த ஆக்ரோஷம் இருக்கிற பொட்டை, அந்த சேவலுக்கு தகுந்த சைஸ் இருக்கணுங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த சைஸில் போட்டால் இந்த மாதிரி குஞ்சு இறங்கும், இந்த சேவலுக்கும் இந்த பொட்டைக்கும் போட்டால் இப்படி இறங்கும்னு தெரிஞ்சு தெரியுதுங்க நம்மளுக்கு.
ம். ம். ம்.
இதோட விளையாட்டும் இதோட விளையாட்டும் மேட்ச் ஆகும்னு தெரியுதுங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிற கோழியும் சேவலையும் அது நான் சொன்ன மாதிரி பார்ட்டிஷனாக தனியாக பண்ணி அதுலேருந்து முட்டை முட்டை எடுத்துங்க.
ம். சரி.
அதே பொட்டைக்கு அவையும் வச்சு நம்ம இன்குபேட்டர் அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
ம். ஓகே.
தாய் பொட்டையிலேயே வச்சு பறிக்க வச்சு அதுலேயே குஞ்சு இறக்கி அந்த குஞ்சு கூடயே சுத்த விட்டு அப்படி தான் வளர்த்துட்டு இருக்கோங்க.
சரி.
ஆ ஆமாங்க.
அப்படிதான் வளர்த்துறோம். சரி, எல்லாமே இயற்கை முறையில தான் பண்றீங்க.
இயற்கை முறை தான் நம்மளுக்கு பிடிச்சிருக்குதுங்க.
சரிங்க.
நம்மளுக்கு இப்போ கோழி குஞ்சுங்களை அடைச்சி வைக்கிறதோ அதுன்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி கில்ட்டா ஃபீல் ஆகுது.
சரி.